ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். சொந்த வீடு அமையறதுக்கு, நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர்வதற்கு, பணம் வரவு பல வழிகளில் அதிகரிப்பதற்கு வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறும். பெருமாளுக்கு உரிய மிகவும் விசேஷமான விரத நாட்களில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது இந்த வருஷம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் வருது. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. அந்த கிழமையில் வைகுண்ட ஏகாதசி வருவதுங்கிறது அதீத பலனை கொடுக்கும். அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனால பெருமாளோட அருளும் தாயாரோட அருளும் ஒன்றாக நமக்கு கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அந்த நாளில் சில பேர் அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருந்து இரவு கண்விழித்து அவங்களோட விரதத்தை நிறைவு செய்வாங்க. சில பேர் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு sorkavasal திறப்பதை பார்த்துட்டு அவங்க விரதத்தை தொடங்குவாங்க. நிறைய விதத்தில் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை பின்பற்றிக்கிட்டு வருவாங்க. அந்த தினத்தில் நம்ம சொந்த வீடு அமையறதுக்கும் நம்முடைய பணப்பிரச்சனை அனைத்தும் தீர்வதற்கும் எளிமையான ஒரு வழிபாட்டை நம் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதனால் நிறைய பேருக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கப்படும். இந்த வழிபாட்டை துளசி மாடத்திற்கு பக்கத்தில் தான் செய்யணும். வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியை சுத்தம் செஞ்சுக்கோங்க. மாலை நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யறது ரொம்ப நல்லது. மாலை நேரத்திலேயே நீங்கள் செய்யுங்க. இதற்கு நமக்கு சுத்தமான பச்சரிசி மாவு தேவை. அதில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதை விளக்கு மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. இந்த விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றணும். துளசி மாடத்திற்கு முன்னாடி ஒரு சின்ன மணப்பலகை வச்சுக்கோங்க. அதற்கு மேலே பெருமாளோட பாதத்தை பச்சரிசி மாவால் வரையணும். பெருமாளின் பாதத்திற்கு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த பாதத்திற்கு மேலே ஒரு பித்தளை தாம்பாளத்தட்டை வைங்க. சில்வர்லாம் உபயோகிக்கக்கூடாது. அந்த பித்தளை தாம்பாளத்தட்டை வச்சு அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த தட்டிற்கு மேலே நம்ம செய்து வச்சிருக்கக்கூடிய தீபம் இருக்கு இல்லையா, 2 விளக்குகள் நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. அந்த 2 விளக்குகளை வச்சு தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் உங்களோட தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிக்கோங்க. சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிற வேண்டுதல் வைங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நிச்சயமாக சொந்த வீடு கனவுங்கிறது நிறைவேறும். இது வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யறதுனால பணம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே கட்டாயம் தீர்ந்து போகும்.
தொடர்ச்சியாக அந்த வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, இதை தொடர்ச்சியாக 16 வாரங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த தீபத்தை இதே முறையில் நீங்கள் ஏற்றிடுவாங்க. கண்டிப்பாக பெருமாளோட அருளால் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். அதற்கான யோகம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். தீபம் எரிந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் அதை கொண்டுட்டு போய், அதாவது சனிக்கிழமை அன்று அதை பசுமாட்டிற்கு கொடுங்க. பசுமாடு எதுவும் இல்லை அப்படின்னாக்கா கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். செடி கொடியில் நீங்கள் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஏகாதசி விரதம், ஏகாதசி அன்று இந்த முறையில் துளசி செடிக்கு பக்கத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா பெருமாளோட அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். சொந்த வீட்டில் குடியேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட கனவும் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் அந்த நாளில் விரதம் இருந்தாலும் சரி, நீங்கள் ஏகாதசி விரதம் இல்லைனாலும் சரி, ஆனால் இந்த தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி பாருங்கள். பல பேருக்கு எப்படியாவது நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சில பேருக்கு கையில் பணம் இருக்கும், கட்டுறதுக்கான வாய்ப்புகள் வராது. சில பேருக்கு கட்டணும்னு நினைத்தாலும் பணம் அவங்களால புரட்ட முடியாது. ஆனால் இந்த தீபத்தை தொடர்ந்து 16 வெள்ளிக்கிழமை செய்துக்கிட்டு வரும்பொழுது சொந்த வீடு கனவு நிச்சயமாக ஈடேறும். அதுவும் இந்த மாதிரி அரிசி மாவில் நம்ம தீபம் ஏற்றுறதுனால பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளும் உடைக்கப்படும். நமக்கு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பணமானது எந்த வீண் விரயமும் இல்லாமல் நம்ம கைக்கு வரும். அதனால நமக்கு மகிழ்ச்சியும் வரும். இப்படி நிறைய வகையில் இது நமக்கு பயன்படும். மறக்காமல் இந்த ஒரு தீபத்தை கட்டாயம் வைகுண்ட ஏகாதசி அன்று ஏற்றி பாருங்க. பல சிறப்புகள் கொண்ட வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த ஒரு தீபம் நம்ம ஏற்றுவதனால நமக்கு 16 வகை செல்வங்களும் நம் வீடு தேடி வருங்கிறது நிதர்சனமான உண்மை. செய்து பாருங்கள், பலனை கண்கூடா உணரலாம். மகாலட்சுமி தாயாரின் அருளும் பெருமாளின் அருளும் ஒரு சேர கிடைக்கும் இந்த நாளை தவற விடாதீங்க. நன்றி.